அஜுவா பேரித்தம்பளங்களை சாப்பிட்டால் அன்றைய தினத்தில் எந்த சூனியமும் எந்த விஷமும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது என்ற கருத்தில் ஒரு செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த செய்தி நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லாத நடைமுறைக்கு சாத்தியமில்லாத பொய்யான செய்தி என்று நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம் ஆனால் இதை சரி காணக்கூடியவர்கள் இது சரிதான் என்று வாயளவில் தான் சொல்கிறார்கள் ஆனால் இந்த செய்தியை அவர்கள் எப்படி உண்மைப்படுத்த வேண்டுமோ உண்மைப்படுத்தி காட்ட வேண்டுமோ அந்த முறை அவர்கள் கையாளுவதில்லை இந்த அதிச நம்பக்கூடியவங்க நூறு சதவீதம் பேர் இதை பொய் என்றுதான் தங்களுடைய செயலா நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அதிச உண்மைன்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்யணும் இந்த பாருங்க அஜுவாவை திண்டா பாதிப்பு ஏற்படுத்தான்னு இந்த அதிஸ் சொல்லுது நான் அஜுவாவை திங்கிறேன் எனக்கு வந்து எந்த பாதிப்பு ஏற்படாது விஷத்தை குடுச்சுக்கிட்டாலும் இந்த அஜுவாவை திண்டாலும் இந்த விஷம் எனக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அல்லது நான் இந்த அஜுவாவை சாப்பிட்டதுக்கு பிறகு ஏதாவது பிராணி தாக்கினால் அதனால எனக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது என்று நிரூபிப்பதற்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க அவருடைய வாய் தான் சொல்கிறது இந்த அதிஸ் உண்மை என்று ஆனா அவருடைய செயலிலே இந்த அதிஸ் பொய் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது எப்படி இருக்குன்னா ஒருவன் கள்ள வணங்குறான் மண்ணை வணங்குறான் சிலையை வணங்குறான் மரத்தை வணங்குறான் எல்லாத்தையும் வணங்குறான் ஒண்ணு விடாம எல்லாத்துக்கும் சஜா செய்யறான் செஞ்சுட்டு அவன் வாய் சொல்லுது சொல்லுதுன்னு அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்குவதில்லை அப்படின்னு சொன்னா இவன் சொன்னது சரியாயிருமா அவன் வாய் தான் உண்மை சொல்லுது அவன் வந்து பொய் சொல்றான் அவன் வாய் எப்படி பேசினாலும் அவனுடைய செயல் அதுக்கு மாற்றமா நடக்கிறான் இதே மாதிரிதான் இந்த அரி ஆதாரப்பூர்வமானது சரியானது என்று சொல்கிறார்கள் ஆனால் இத வந்து நிரூபிக்க வாங்க என்று கூப்பிட்டால் ஒருவரும் நிரூபிக்க வர அதன் மூலம் எல்லோரும் இந்த அதிஸ் பொய் என்றுதான் கொண்டிருக்கிறார்கள் அடுத்து இவங்க வந்து நிறைய விதிமுறைகளை சொல்றாங்க இந்த விதிமுறைகள் எல்லாம் எதுக்குன்னா இப்படி ஒரு பழத்தை உலகத்துல இருந்து இல்லாம ஆக்கி அதை வந்து கண்டுபிடிக்க முடியாம ஆக்கி கடைசியில் வந்து அந்த மாதிரி பழம் இன்னைக்கு இல்ல அப்படின்னு சொல்ல இது செய்யவும் கூடாது அதே நேரத்துல இந்த அதிச நம்பணும் இந்த மாதிரி வந்து பொய்யான அதிசை நிலைநாட்டுவதற்காக இப்படி எல்லாம் சொல்லிக் கொள்கிறார்கள் சரி அப்படி சொல்லிக்கிட்டான்னு நம்ம உங்ககிட்ட கேக்குறோம் அந்த அஜுவா பேச்சம்பளம் நீங்களே கொண்டு வாங்க நான் கொண்டு வர மாட்டேன் நீங்களே ரசூல்லாசிங்கல்ல அந்த அஜுவாவை மதினாபுரம் தேடுங்க ஏழு பேச்சம்பளம் எடுத்துட்டு வாங்க நஜுது பகுதியா பகுதிக்கு போங்க கருங்கல் பகுதியில உள்ள அஜுவா வளையணுமா கருங்கல் பகுதியா பார்த்து அந்த பேர்ச்சம்பளத்தை எடுத்துட்டு வாங்க காலை நேரத்துல சாப்பிடணுமா காலை நேரத்துல சாப்பிடுங்க வெறும் வயிற்றுல திங்கணுமா வெறும் வயிற்றுல தின்னுங்க நல்ல மெண்டு திங்கணுமா மெண்டு தின்னு இதுல உள்ள எல்லா நிபந்தனைகளையும் நீங்க செஞ்சுக்கோங்க நாம சொல்றது என்ன நீங்க வந்து இதை நிரூபிக்க வரணும் நீங்க இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு இந்த பழங்களை எல்லாம் கொண்டு வந்து திண்டு காட்டுங்க நாங்க ஒரு கொடுப்போம் விஷத்தை குடிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு நீங்க நிரூபிச்சு காட்டுட்டீங்கன்னா நீங்க இந்த செய்தியை உண்மை என்று நம்புகிறீர்கள் அதை வந்து நிரூபிக்கிறீர்கள் என்று நாம எடுக்கலாம் ஆனா நம்ம இப்படி சவால் விடுறோம் யாராவது ஒருத்தராவது இந்த அதீஸ் மின் நம்பிக்கை உள்ள ஒருத்தராவது நாங்க வர்றோம் ரெடி தயாரு அப்படின்னு வர்றாங்கள யாருக்குமே நம்பிக்கை இல்லை சும்மா போலியாதான் வாயில வருதே தவிர அவங்களுடைய செயல்பாடு எதுவுமே வந்து நிரூபிக்கக்கூடிய வகையில இல்லை